bakthi glitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய பணிவான அன்பான ஒரு ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ குரு பயிற்சியாகட்டும், ராகு கேது பயிற்சியாகட்டும், சனி பயிற்சியாகட்டும், எத்தனையோ சொன்னாலும் கூட அந்த தசை என்று சொல்வார்கள். அது சுக்கிர தசையா இருந்தாலும் சரி, சனி தசையா இருந்தாலும் சரி, குரு தசையாக இருந்தாலும் சரி, இந்த தசை என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அந்த கிரகத்தை இவன் சந்தித்தே தீர வேண்டும். இந்த தசை நடக்கின்ற காலகட்டம் இத்தகைய மாற்றத்தை தரும்னா கண்டிப்பா தரும். கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த தசை நடக்குது, என் பையனுக்கு நடக்குது, என் பொண்ணுக்கு நடக்குது, எனக்கே நடக்குது. இந்த தசை நடக்கும் போது நான் எவ்வாறு இருப்பது என்று தெரிந்து கொண்டாலே போதும், 99% பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபட்டு விடலாம். நல்லது கெட்டதை புரிந்து கொள்ளலாம். மதில் மேல் பூனையாக செல்கின்ற ஒரு வாழ்க்கைக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கலாம். இதெல்லாம் நீங்க அவசியம் பார்க்கணும். அந்த வகையில பார்க்கும் பொழுது கும்பத்தை பொறுத்த வரைக்கும் சனி மகா தசை 19 ஆண்டுகள் நீண்ட காலமாக இருந்தாலும் கூட இந்த தசை காலத்துல அது இருக்கும் இடத்தை பொறுத்து, சனி பகவானை பொறுத்தவரை இருக்கும் இடத்தை பொறுத்து நற்பலனையும் கெடுபலனையும் தரக்கூடியவர். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அன்பாக நம்பிக்கையோடு நெருங்கினால் நற்பலனை அதிகமாக தருவார், பாதிப்புகள் அதிகமா இருக்காது. என்னுடைய வாழ்க்கையில, என்னுடைய ஜோதிட அனுபவத்துல இந்த சனி மகா தசையில எப்படியெல்லாம் இருக்கும் என்பதைத்தான் இப்பொழுது 12 ராசிக்கு நான் சொல்லிட்டு வரேன். அதுல கும்பராசி, கும்பத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் 1, 2க்கு தானே அதிபதி. அதாவது கும்பமும் மகரமும் கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரே விதமான பலாபலங்களை தான் அனுபவிப்பீர்கள். கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், அவ்வளவுதான். சின்ன சின்ன மாறுபாடு உண்டு. அதே நேரத்துல கும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சனி மகா திசை 19 ஆண்டுகள் இவ வாழ்க்கையில எப்ப தொடங்குதுன்னு பார்க்கிறோம். அந்த 1ல இருந்து இந்த 12 வயதுல அந்த சனி மகா திசை நடக்குமானால் வெறும் சனி மகா தசையை மட்டுமே வைத்து நாம் ஜோதிடம் சொல்லிவிட முடியாது. ஏன் பாத்தீங்கன்னா அந்த புத்தின்னு சொல்லுவாங்க, சூரிய புத்தி, செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, கேது புத்தி, சந்திரனுடைய புத்தி. அந்த புத்தியும் இந்த மாற்றத்தை தரும். இந்த புத்திகள் நடக்கும், இந்த 5 புத்திகள் சனி மகாதசை நடக்கும் பொழுது கெடுபலனை அதிகப்படுத்தி தரும், பிரச்சனைகளை அதிகமாக்கும், பிரச்சனைகளை வளர்ந்து கொண்டே போகும், நற்பலனை முழுமையாக பெற முடியாதுங்க. இந்த புத்தி நடக்கும் போது சனி தசையில செவ்வாய் புத்தியா பாத்தீங்கன்னா அரசு துறையில சில சங்கடங்களை சந்திக்க வேண்டி வரும், சில இழப்புகளை சந்திக்க வேண்டும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சனி தசையில கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சூரிய புத்திய சில உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய அரசுல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில சில களங்கம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே நேரம் பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த ராகு புத்தியில அதீத ஆசையின் காரணமாக சில தவறான ஒரு சேர்க்கை, கூடா நட்பு கேடாய் முடியும் என்பதை போல சில தவறான தொடர்புகள் உடல் ரீதியா மன ரீதியா ஏற்படும் சனி மகா திசையில. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே கேது புத்தி நடந்து விட்டாலும் ஒரு இல்லறத்திலேயும் தொழில் ஒரு விரக்தி. சிலரெல்லாம் சன்னியாசியா போறாங்க இல்லையா, இந்த காலகட்டம் தாங்க. எல்லாருக்கும் சன்னியாசம் வாய்க்குமானு தெரியாது. சன்னியாசம் போனவனும் இருக்கான், போய் திரும்பினவனும் இருக்கான். அதெல்லாம் இப்ப எப்ப ஏற்படும் அந்த நிலைதான் இந்த கேது புத்தியில சனி மகா திசையில. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சந்திர புத்தின்னு சொல்லுவாங்க. இது வரவே கூடாது, வந்துதானே தீரும். ஒரு குழப்பமான மனோநிலை. இப்போ ஒண்ணு பேசுவாங்க, அடுத்த நிமிஷம் ஒண்ணு பேசுவாங்க, சொன்னதே இல்லை என்பார்கள். தன் மீதே தனக்கு சந்தேகத்தை உருவாக்கி கொள்வார்கள். இதெல்லாம் இந்த காலகட்டத்துல சனி மகா திசையில இந்த புத்திகள் நடக்கும் பொழுது. ஆக இந்த 5 புத்தி இல்லாம இருக்க முடியுமான இருக்கதான் செய்யும். அதைத்தான் நான் இப்ப சொல்ல போறேன். இந்த சனி மகா திசையில கும்பராசிக்கு எவ்வாறு இருக்கும்? 1 2க்கு அதிபதி. அந்த வயதுன்னு எடுத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 1ல இருந்து அந்த 12 வயது ஒரு காலகட்டம். அடுத்ததா பாத்தீங்கன்னா 13ல இருந்து 19 வயது ஒரு காலகட்டம். அடுத்தது பாத்தீங்கன்னா 20ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 40 வயது ஒரு காலகட்டம். 41ல இருந்து 50 வயது ஒரு காலகட்டம். இதை பிரித்திருக்கிறேன். இது எவ்வாறு இருக்கும் இந்த காலகட்டத்துல சனி மகா திசை என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். கும்பத்துல இருக்கக்கூடிய அவிட்டம் 3 4, கும்பராசியில் இருக்கக்கூடிய சதயம், கும்பராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி 1 2 3. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் 1ல இருந்து அந்த 12 வயதுன்னு சொல்றாங்க இல்லையா, அப்ப சனி மகா திசை வந்து விட்டது. இந்த புத்தியில ஒண்ணு ஒன்னா நான் விளக்கம் பண்றதுக்கு குறுகிய காலம். இந்த 5 புத்தியில ஏதாவது ஒரு புத்தி இருக்குன்னா இளமையில் வறுமை என்பார்கள். இளமையில வறுமை. ஆனா வறுமையாக இருந்தாலும் கூட செம்மையாக வாழக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். தாய் தந்தையரோடு பெற்றோரோடு ஒரு அந்யோன்யம் ஏற்படும். அதே நேரத்தை உறவினர்கள் இல்லாத ஒரு வாழ்வு, தனித்து வாழ்கின்ற ஒரு தன்மை, இளமையிலேயே ஒரு வறுமையை சந்திக்கின்ற ஒரு காலகட்டம். ஆனாலும் போராட்ட குணமிக்க ஒரு காலகட்டம். கல்வியை பொறுத்தவரை போராடித்தான் பெற முடியும். சிலருக்கெல்லாம் யானை வந்து மாலை போட்டது மாதிரி உயர்ந்த நிலையை நோக்கி நகர்ந்து விடுவார்கள். ஆனாலும் இறுதி வெற்றி என்னமோ இந்த 1லிருந்து 12 வயதுல இருக்கக்கூடிய இந்த சனிமகா திசையில கும்பராசியில் இருப்பவர்கள். அருமையான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதாவது ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில இளமையில் அந்த படிப்பு, அந்த கல்வி தட்டு தடுமாறி போராடிதான் அந்த நிலையை அடைவார்கள். அதனால இறுதி வெற்றி என்னமோ உங்களுக்கு தான். சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பெற்றோருடைய அன்பு அரவணைப்பு கிடைக்காத ஒரு காலகட்டம்.
சில நேரம் பெற்றோரே இல்லாத இருப்பாங்க சில பேர்லாம் அந்த சனி மகா தசையில. அதே நேரத்துல எதையும் பற்றி கலங்காத ஒரு இந்த சின்ன வயதுல சிலர் பாத்தீங்கன்னா போராடுவார்கள். தான் நல்லா இல்லாட்டாலும் பரவாயில்ல, தன்னுடைய உறவினர்கள் நல்லா இருக்கணும், அக்கா தம்பி அண்ணன் நல்லா இருக்கணும் என்று ஒரு மனோதிடம் மிக்கவர்கள் இந்த காலகட்டம். அடுத்ததா பாத்தீங்கன்னா 13ல இருந்து ஒரு 19 வயது கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்டம் 3 4, கும்பத்தில் இருக்கக்கூடிய சதயம், கும்பராசி இருக்கக்கூடிய பூரட்டாதி 1 2 3. கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரி ஒரு அருமையான ஒரு காலகட்டங்க. அதிபதி யாரோ 1 2 இருந்தாலும் கூட அந்த எந்த புத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ராகு புத்தி, கேது புத்தி, செவ்வாய் புத்தி, சூரிய புத்தி, சந்திரன் புத்தி இதெல்லாம் சொன்னாலும் கூட இந்த புத்தியில் ஒன்று இருந்தாலும் கூட இவ்வளவு வாழ்வு ஒரு பந்து மாதிரிதான், போராட்டம் நிறைந்ததுதான். நம்முடைய வினை, நம்முடைய வேதனை, நம்முடைய துன்பத்தை இவர்கள் புரிந்து, பந்தின் வேதனையை விளையாடுபவனுக்கு தெரியுமா, அந்த மாதிரிதான் அவர்களுக்கு தேவை. அந்த லட்சியத்தை நோக்கி அவர்கள் நம்மை பயன்படுத்தி விட்டு தூக்கி போட்டு விடுவார்கள். இளமையிலேயே சில அனுபவங்கள், பாடங்களை படித்துக் கொள்வார்கள். போராட்டம் எப்பன்னா இங்க இருந்தே அவங்களுக்கு வாழ்க்கையில ஆரம்பிக்குது. எப்போ 13ல இருந்து 19. அதே நேரத்துல படிப்புல பொறுத்த வரைக்கும் உன்னதமான நிலை, ஏதோ ஒரு நிலையத்துல இவருடைய படிப்புக்கோ கல்விக்கோ தடை இல்லாத ஒரு நிலை. இப்பவே வாழ்வை பற்றிய ஒரு சிந்தனை, கடந்த காலத்துடைய அனுபவங்களை, எதிர்காலத்தை பற்றி ஒரு பயம் கலந்த ஒரு வாழ்வு வாழ்வார்கள். பெற்றோர்களை பொறுத்தவரை இவர்களுக்கு அன்பையும் பாசத்தையும் எதிர்பார்க்க மாட்டார்கள். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று தன்னுடைய லட்சியத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு உன்னதமான நிலை இந்த காலகட்டம். நிதானம், பொறுமை, எடுத்தது அவிக்கிற ஒவ்வொரு அடியை எச்சரிக்கையா எடுத்து வைப்பார்கள். அதே நேரம் இவளுக்கு இந்த சனிமகா தசையில இந்த ராகு புத்தி இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி தவறான மனிதர்களோட தொடர்புனால அவர்களுக்கு கல்வி பாதையில நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த இளமையிலேயே அவங்க கல்வியை நிறுத்திவிட்டு வேலைக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமைந்துவிடும். சில நேரம் தவறான பாதையை நோக்கி வாழ்வையே ஒரு கேள்விக்குறியாக ஆக்கி கொள்வார்கள் இந்த சனி மகா திசையில. நல்ல தசா புக்தி, இறையருள், குருவருள் மட்டுமே இவர்கள் இந்த இடத்துல தப்பித்தோம் பிழைத்தோம் என்று வருவார்கள். கவனமாக இருந்து விட வேண்டும். அதே நேரம் பாத்தீங்கன்னா அந்த 20ல இருந்து 40 கும்பராசி, கும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி மகா திசை என்ன செய்யும் என்பதை இப்ப பார்க்கலாம். கும்பராசி இருக்கக்கூடிய அவிட்டம் 3 4, கும்பராசி இருக்கக்கூடிய சதயம், கும்பராசி இருக்கக்கூடிய பூரட்டாதி 1 2 3, கும்பராசி ஆன்மீக நண்பர்களே, இந்த ஒரு வயதுன்னு சொன்ன இல்லையா, இந்த 20லிருந்து 40 வயது எதையும் எதிர்த்து போராடுகின்ற ஒரு மனோதிடம், எதையும் வெற்றி கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆர்வம். அந்த ஆர்வம் கல்வியின் மூலமாக, அறிவின் மூலமாக, திறமையின் மூலமாக ஒளிபடக்கூடிய ஒரு காலகட்டம். வறுமையை எதிர்த்து போராடுகின்ற ஒரு காலகட்டம். நிறைய பிரிவுகளை அடுக்கடுக்காக சந்திக்கின்ற ஒரு காலகட்டம். அதே நேரத்துல நான் சொல்வேன் அல்லவா, இந்த காலகட்டத்துல செவ்வாய் புத்தி அமைந்து விட்டாலோ எதையும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு காலகட்டம். அதாவது இந்த காலகட்டத்துல சில நேரத்துல திருமணமே நடந்துவிடும். அதாவது எப்ப நடக்குமோ அப்ப நடக்காது. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சில தவறான தொடர்புகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். சிலர்லாம் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று நகர்ந்து விடுவார்கள். இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உன்னதமான நிலையை அடையக்கூடிய காலமும் இந்த காலகட்டம் தான். அதே நேரம் சூரியன் புத்தி அமைந்து விட்டால் இந்த காலகட்டத்துல கும்பராசியில இந்த சனிமகா தசையை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய நிம்மதியை தரக்கூடிய நிலையிலிருந்து குலைந்து போவார்கள். நிறைய சோதனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான், போராட்டங்களை சந்திக்கக்கூடிய ஒரு தான், நல்லது கெட்டது புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்துல அமையும். அதே நேரத்துல இந்த காலகட்டத்துல யோகங்களும் கிடைக்கும். நல்ல யோக பலன்களையும் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பமும் இந்த காலகட்டத்தில் சனிமகா திசையில் அடைவார்கள். யானை வந்து மாலை போட்டது போல எதிர்பாராத சில அருமையான சந்தர்ப்பங்கள் தொழில வாழ்க்கையில அமையும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் இந்த வயது. நல்ல யோகம், காலம் கடந்த திருமணம், காலம் கடந்த மழலை செல்வம், காலம் கடந்த அந்த வாரிசு கிடைப்பதற்கான சந்தர்ப்பம். வாழ்க்கையாயினும் சரி அல்லது தொழிலாக இருந்தாலும் சரி, எதையும் கடுமையாக போராடி பெறக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த 41ல இருந்து 50 வயது இந்த காலகட்டம் இந்த சனிமகா திசையில கும்பராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சதயம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 1 2 3. கும்பராசி அன்பர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்வை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் தாங்க. பிறப்பில் இருந்து ஒரு நிலையான நிலையை நோக்கி நகர். இதுக்கு தான் நம்ம இப்படி போராடுறோம். ஒரு நல்ல தொழில், ஒரு நிம்மதியான குடும்பம், ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அமையாதா இது போராடும் பொழுது இந்த சனி மகா தசை இந்த காலகட்டத்துல ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் இந்த 41ல இருந்து 50 வயதுல ஒரு சனி மகா திசை வந்து விட்டால் அதாவது என்ன செய்வது, எப்படி செய்வது, என்ன செய்த அந்த பிரச்சனை தீரும் என ஒரு போராட்டமான ஒரு வாழ்வை சந்திக்கின்ற காலகட்டம். அந்த ரணம் ருணம் என்று சொல்லுவார்கள். ரணம்னா நோய், ருணம் அப்படின்னு பார்த்தா கடன். இந்த இரண்டுக்கும் இடையில் மாட்டிக்கொண்டு தத்தளிக்கின்ற ஒரு காலகட்டமாகத்தான் இந்த காலகட்டம் அமையும் இந்த சனிமகா தசையில. அதிலும் பாத்தீங்கன்னா இந்த ராகு புத்தி அமைந்து விட்டாலோ இருப்பதை விட்டு பறப்பதற்கு ஆசைப்படுவார்கள். சில எண்ணமும் உடலும் மனசும் ஒத்துழைக்காதுங்க. இது வேண்டாம் என்று மனசு சொன்னாலும் உடல் அதை நோக்கி நகர்ந்து விடும். இது வேண்டாம் என்று உடல் சொன்னாலும் கூட மனசு அதை நோக்கி நகர்ந்து விடும். என்று ஏன் சொன்னேன்னா சில தொடர்புகள் ஏற்படும். என்றோ செய்த தவறுக்கு இன்று மனம் வருந்துகின்ற ஒரு சூழ்நிலை, நீங்கள் செலுத்திய அன்பு கூட ஒரு கேள்விக்குறியாக மாறிவிடும். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். அந்த கணவன் மனைவி உறவு, பிள்ளைகள் உறவு, உறவினர்கள் உறவுலாம் அந்த அந்யோன்யம் எல்லாம் ஒரு கேள்விக்குறியாகிவிடும். சிலருக்கு தான், எல்லாருக்கும் அப்படி நான் சொல்ல முடியாது. நல்ல தசா புக்தி இறையருள் குரு அமைவானால் நன்றாக இருக்கலாம். அதே நேரத்துல நான் சொன்னேன் அல்லவா, இந்த 5 புத்தியில எந்த புத்தி வந்தாலும் சரி, இந்த சனி மகா திசையில மிக கடுமையான ஒரு பாதிப்பை சந்திக்கின்ற சூழ்நிலை மகர ராசி, இது கும்பராசிக்கு. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி மகா 19 ஆண்டுகளை பொறுத்த வரைக்கும் நித்தம் நித்தம் ஒரு சோதனையை சந்தித்து, நித்தம் நித்தம் ஒரு போராட்ட களத்திலே நின்று நல்லது கெட்டது புரிபடாமல் ஒரு போராடுகிற ஒரு வாழ்வை தான் இவர்கள் சந்திப்பார்கள். மன்னனாக இருந்தாலும் கூட மனக்கவலையோடு தான் தூங்க செல்வார்கள். ஒரு சராசரி மனிதனாக இருந்தா கூட ஒரு நாளாவது நிம்மதியாக விடியாதா என்று கவலையத்தையும் கண்ணீருமாகத்தான் வாழ்வார்கள். ஆனாலும் கூட எத்தனையோ துன்பங்கள். ஒரு நிலையை சொல்றேன், இந்த சனி மகா திசையில கும்பராசி எப்படி கூட ஒரு அழகான ஒரு விளக்கம் சொல்றேன். ஒரு வனம், காடு, அந்த காட்டுல பாத்தீங்கன்னா மான்களும் சரி, வரி குதிரைகளும் சரி, அந்த சாத்விகமான மிருகங்கள் எல்லாம் மேய்ந்து கொண்டிருக்கும். சுத்திலும் பாத்தீங்கன்னா சிங்கமோ புலியோ சிறுத்தையோ கழுதை புலியோ இதை உற்றி நோக்கும். எப்படா வாய்ப்பு கிடைக்கும், எப்ப எந்த சந்தர்ப்பம் கிடைக்கும், எப்ப தாக்கலாம் என்று. அதாவது நீங்க யாருக்கெல்லாம் உதவி செஞ்சீங்களோ, யாரெல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்களோ, அவர்கள் உங்களை தாக்குவதற்கும் உங்களை குடிபிரிப்பதற்கும் உங்களை ஏமாற்றுவதற்கும் சரியாக இருப்பார்கள். கவனமாக இருந்து விட்டாலே போதும். நிறைய பேர் என்னுடைய அனுபவத்துல பார்த்தேன், நிறைய ஏமாற்றங்களை சந்தித்து விட்டு கண்ணீர் சிந்துபவர்களை பார்த்திருக்கிறேன். நல்ல தொழிலுங்க, அருமையான தொழில், கொஞ்சம் தவறுனா கரணம் தப்பினால் மரணம் என்பதை போல போராட்டம். நல்ல வாழ்வு, அழகான மனைவி, அன்பான மனைவி, அன்பான கணவன், ஆனாலும் கூட ஒரு ஏமாற்றம், ஒரு இல்லறம், ஒரு விரக்தி. நல்ல பிள்ளைகள், ஆனாலும் கூட அன்பை வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. இவங்க வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் இந்த சனிமகா திசையில சேமிப்பு, பொருளாதார சேமிப்பு, நிறைய உடல் ரீதியா மன ரீதியா இழப்புகளை சந்திக்கிற ஒரு காலகட்டம். ஏங்க, 1 வயசுல இருந்து இத்தனை வயது வரை நான் சந்தித்தேன், இப்பவும் ஆமாங்க, 60 வயதாக இருந்தாலும் சரி, 80 வயதாக இருந்தாலும் சரி, நிறைய சந்திக்கின்ற சூழ்நிலை தான். அந்த வகையில சனி மகா திசையை பொறுத்த வரைக்கும் ஒரு பாடம் நடத்துகின்ற ஒரு ஆசிரியர் தான். ஒரு ஆசிரியராகத்தான் உங்கள் வாழ்க்கை நடத்த. அதே நேரத்துல கவலையே படாதீங்க. ஏதோ ஒரு விதத்துல யாரோ ஒருவர் உங்களுக்கு உதவி செய்வார்கள் இந்த காலகட்டத்துல. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சிலருக்கெல்லாம் வெளிநாடு செல்வதற்கான அருமையான ஒரு வாய்ப்பு. சிலர்லாம் பாத்தீங்கன்னா வெளிநாட்டு பயணம், வெளிமாநில பயணங்களை தொழில் ரீதியா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. பொருளாதார நெருக்கடி வந்தாலும் அதை நிரப்பிக் கொண்டே இருப்பார்கள். திருமணத்தை பொறுத்தவரை மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். விட்டு கொடுக்கின்ற ஒரு தன்மை இருக்கும். நீங்க விட்டு கொடுத்தாலும் அவங்க விட்டு கொடுக்கணுமே, நீங்க அனுசரித்து போனாலும் அவங்க அதை ஏத்துக்கணுமே. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். ஆக குடும்பம், தொழில், வாழ்க்கை எப்பொழுதுமே ஒரு மதில் மேல் பூனையாகத்தான் இந்த காலகட்டம். எப்போ சனி மகா திசையில. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த புத்திகள் எல்லாம் நடக்குமாயின் கவனமாக இருந்து விடுங்கள். அது என்னை பொறுத்தவரை இந்த காலகட்டத்துல இப்படி ஒரு சனி மகா திசையில நீங்கள் எங்க இருந்தாலும் சரி, ஒரே ஒருத்தருங்க, இந்த ஒருத்தர் பாதத்தை மட்டும் பிடிச்சிங்க. நரசிம்மர், நரசிம்மருடைய வழிபாடு, என்னுடைய நீங்கள் சிந்துகின்ற கண்ணீர் உங்களை வேதனைகளையும் துன்பங்களையும் தாங்குவதற்கு இந்த சுமைதாங்கி இல்லை. அந்த வகையில நரசிம்மருடைய வழிபாடு. நிறைய பானகம் செஞ்சீங்க. பானகம் செஞ்சு கோயில்ல தான் போய் நரசிம்மரை வணங்கணும்னு அவசியம் இல்லை. தூய்மையான ஒரு கிண்ணத்துல பானகம் செஞ்சு மனம் முருக நீங்கள் அடைத்தால் போதும், நரசிம்மர் ஓடி வந்து விடுவார். லட்சுமி நரசிம்மராக. அந்த வகையில பார்க்கும்பொழுது இழந்ததை மீட்கின்ற ஒரு அருமையான காலகட்டமாக சிலருக்கு இந்த சனி மகா திசை அமையும்.